2024ஆம் ஆண்டில் மலேசியாவின் மொத்த மக்கள் தொகை 3,41,00,000 என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த 2023இல் 3,34,00,000 இருந்தது என்று மலேசிய புள்ளி விவரத்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. அதேபோல் குடிமக்கள் அல்லாதவர்கள் 2023இல் 17.1 விழுக்காடாக இருந்த நிலையில் 2024இல் 13 விழுக்காடாக இருக்கின்றனர் என்று தலைமை புள்ளியியல் நிபுணர் டத்தோஸ்ரீ டாக்டர் முகமது உசீர் மகிடின் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று அனைத்து மலேசிய ஆயுத படைகள் மற்றும் அரச மலேசிய காவல்துறை அதிகாரிகளுக்கு போர் வீரர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையினர் நாட்டுக்கு ஆற்றிய பங்களிப்பு மற்றும் தியாகங்களுக்கு அன்வார் தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் அவர்களின் சேவைகள், செயல்கள் மற்றும் தியாகங்களுக்காக நாட்டின் அனைத்து மா வீரர்களையும் இன்று நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம் என்று அவர் தனது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் அவர் படுகொலை செய்யப்பட்டார். இஸ்ரேல் ஹமாஸ் படைகளுக்கு இடையே பல மாதங்களாக போர் நீடித்து வருகிறது. இதில் இதுவரை உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 39,000 கடந்துள்ளது. 90,589க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை இஸ்ரேல் படைகள் தீவிரப்படுத்தி வருகின்றன. இஸ்ரேல் தரப்பில் 1200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் கொல்லப்பட்டார். ஈரான் நாட்டின் புதிய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வந்தபோது தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதலில் அவர் பலியானார். 2022ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஹீல் எனப்படும் மனநல நெருக்கடி ஹெல்ப்லைன் மூலம் ஜூலை 20ஆம் தேதி வரை பதின்ம வயதினர் மற்றும் பெரியவர்கள் மத்தியில் மொத்தம் 317 தற்கொலை முயற்சிகள் வெற்றிகரமாக தடுக்கப்பட்டுள்ளன. மலேசிய தற்கொலை விழிப்புணர்வு குரல் திட்டமான my save திட்டமும் தற்கொலை நடத்தையை தடுப்பதில் வெற்றி பெற்றுள்ளதாக சுகாதாரத்துறை துணை அமைச்சர் டத்தோ லுகான் இஸ்மான் அவாங் சவுனி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அரசியலமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரானில் மரணமடைந்ததை தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டதற்கு பாஸ் கட்சியின் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஹனியேவின் மரணத்திற்கு வழிவகுத்த இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்த அவர் இஸ்லாத்தை பாதுகாப்பவர்களை புகழ்ந்து பேசும் குர்ஆனின் வசனத்தை மேற்கோள் காட்டி பேசினார். இழப்பு குறித்து ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த அவர் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் அவரது மெய் பாதுகாவலர் ஒருவரின் மரணத்திற்கு காரணமான இஸ்ரேலின் தாக்குதலை பாஸ் கண்டிக்கிறது என்றும் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் மற்றும் செய்தி தளங்கள் லைசன்ஸ் பெற வேண்டும் என்கிற அரசின் அண்மைய திட்டம் தளங்களை தடுக்கவோ அல்லது தடை செய்யவோ நோக்கமாக கொண்டது இல்லை என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். மலேசியா எந்த ஒரு சமூக ஊடக தளத்தையும் தடுக்கவோ அல்லது தடை செய்யவோ விரும்பவில்லை என்றும் நிச்சயமாக மதிப்பு இருப்பதை தாங்கள் காண்கிறோம் என்றும் இணைய அணுகல் மலிவு விலையில் இருப்பதால் சமூக ஊடக தளங்களுக்கான ஆரோக்கியமான சந்தையாக நாடு உள்ளது என்று அவர் கூறினார். குளுவாங்கில் லாரியுடன் விபத்துக்குள்ளானதில் சரக்கு கண்டெய்னர் ஓட்டுநர் ஒருவர் இன்ச்சே பெசார் ஹஜ்ஜா கல்சோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். நேற்று அதிகாலை 3 மணி அளவில் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் பஹ்ரீன் முகமது நோ தெரிவித்தார். சம்பவம் நடந்தபோது இரு ஓட்டுநர்களும் கோலாலம்பூரிலிருந்து ஜொகூர் பாருவுக்கு பயணம் செய்ததாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது என்று அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். காஜாங் சாலையில் போலீசார் இருவர் நபர் ஒருவரிடமிருந்து லஞ்சம் பெறும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட இரு காவல் அதிகாரிகளையும் இடைநீக்கம் செய்து விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் மாநில காவல்துறை ஆணையர் ரத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்துள்ளார். காணொலியின் அடிப்படையில் ரோந்து பணியில் இருந்த இரு காவல் அதிகாரிகள் வெளிநாட்டு தம்பதியரிடமிருந்து பொருளை பெறுவது உறுதியாக காணப்படுவதாகவும் சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தம்பதியர் சட்டவிரோதமாக தங்கியிருந்தது தெரிய வந்துள்ளதாகவும் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். ஹமாஸ் தலைவரும் பாலஸ்தீன முன்னாள் பிரதமருமான இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து உடனடி மற்றும் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று மலேசியா வலியுறுத்தியுள்ளது. இலக்கு படுகொலைகள் உட்பட அனைத்து வன்முறை செயல்களையும் அரசாங்கம் சந்தேகத்திற்கிடமின்றி கண்டித்துள்ளது என்றும் அமைதியை விரும்பும் நாடுகள் இத்தகைய செயல்களை கண்டிப்பதில் சேருமாறும் வெளியுறவு அமைச்சு ஒரு அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது. ஹனியேவின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பாலஸ்தீனத்தின் தலைமை மற்றும் மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணமானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் படுகொலையை சுற்றியுள்ள உண்மைகள் நிறுவப்படும் போது அனைத்து தரப்பினரும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் மலேசியா தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.